Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சொல்லுக்குள் சொல் பகுதி 20 அதுதான் பார்க்க போகிறோம். ஒரு சொல்லில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள்லேருந்து புதிய சொற்கள் கண்டுபிடிக்கணும். அதுதான் நாம் பார்க்கக்கூடிய சொல்லுக்குள் சொல். தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்கக்கூடிய பகுதி சொல்லுக்குள் சொல் பகுதி 20. பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகி வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும். இறுதியில் ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். வாங்க சொல்லுக்குள் சொல் பகுதி 20 பார்க்கலாம். நண்பர்களே, இன்று நாம் சொல்லுக்குள் சொல் பகுதி 20 அதற்கான முதல் வினாச்சொல் பார்க்கலாம். இல்வாழ்க்கை. இல்வாழ்க்கை என்ற இந்த சொல்லிலிருந்து நாம் என்னென்ன புதிய சொற்கள் உருவாக்க முடியும் என்பதனை முயற்சி செய்து பாருங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய சொல் கார்முகில். கார்முகில் என்ற இந்த 5 எழுத்துக்களை கொண்ட சொல்லிலிருந்து நாம் என்னென்ன புதிய சொற்கள் கண்டுபிடிக்க முடியும் என்று முயற்சி செய்யுங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர்த்து உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். சொல்லுக்குள் சொல்லில் நாம் பார்க்கக்கூடிய அடுத்த சொல் இங்கே உங்களுக்கு சுழன்று வந்து நிற்கிறது. மேளதாளம் என்ற சொல்லிலிருந்து நாம் எத்தனை புதிய சொற்கள் உருவாக்க முடியும், அவ்வாறு என்னென்ன புதிய சொற்கள் உருவாக்க முடியும் என்று முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் முயற்சி செய்து கண்டுபிடித்த விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக சொல்லுக்குள் சொல் பகுதி 20இல் நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொல் தட்டுப்பாடு. தட்டுப்பாடு என்ற சொல்லிலிருந்து நாம் சில புதிய சொற்கள் உருவாக்க இயலும். அவை என்னென்ன சொற்கள் என்று கண்டுபிடியுங்கள். இந்த தட்டுப்பாடு என்ற சொல்லுக்கான விடை உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. முயற்சி செய்து பாருங்கள்.
அடுத்ததாக இங்கு வந்து நிற்கும் சொல்லானது பருத்திக்கொட்டை. இந்த பருத்திக்கொட்டை என்ற சொல்லிலிருந்து நாம் பல்வேறு புதிய சொற்கள் உருவாக்க முடியும். அவ்வாறு என்னென்ன புதிய சொற்கள் உருவாக்க முடியும் என்று கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. சொல்லுக்குள் சொல் பகுதி 20இல் நாம் பார்த்த இறுதியான வினாச்சொல் அம்மிக்குழவி. அம்மிக்குழவி என்ற சொல்லிலிருந்து நாம் சில புதிய சொற்கள் உருவாக்கலாம். எத்தனை புதிய சொற்கள் அம்மிக்குழவி என்ற சொல்லிலிருந்து உருவாக்க முடியும், அவை என்னென்ன சொற்கள் என்று முயற்சி செய்து பாருங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நண்பர்களே, இதுவரையில் நாம் சொல்லுக்குள் சொல் பகுதி 20 அதற்கான வினாக்கள் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். நண்பர்களே, சொல்லுக்குள் சொல் பகுதி 20இல் நாம் பார்த்த முதல் வினாச்சொல் இல்வாழ்க்கை. அதற்கான விடை, அதாவது இல்வாழ்க்கை என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய புதிய சொற்கள் வா, கை, இல், வாள், வாகை, வாழ்க்கை. கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் கார்முகில். கார்முகில் என்ற சொல்லிலிருந்து நாம் சில புதிய சொற்கள் உருவாக்கலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடை கார், கால், முகில். இவை போன்று சில புதிய சொற்கள் நாம் உருவாக்க முடியும். உங்களுக்கு ஏதேனும் வேறு சொற்கள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும். சொல்லுக்குள் சொல் பகுதி 20இல் நாம் பார்த்த அடுத்த வினாச்சொல் மேளதாளம். மேளதாளம் என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய புதிய சொற்கள் தா, தாளம், மேளம். கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடைகளை தவிர்த்து உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும்.
அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல் தட்டுப்பாடு. தட்டுப்பாடு என்ற சொல்லிலிருந்து கிடைக்கக்கூடிய புதிய சொற்கள் இங்கே விடையாக கொடுக்கப்பட்டுள்ளன. தடு, தட்டு, பாடு, பாட்டு. கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடைகளை தவிர்த்து உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் அவற்றை கமெண்ட் பண்ணவும். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் பருத்திக்கொட்டை. பருத்திக்கொட்டை என்ற சொல்லிலிருந்து நாம் பல்வேறு புதிய சொற்கள் உருவாக்க முடியும். அவ்வாறு என்னென்ன சொற்கள் என்பதனை இங்கே பார்க்கலாம். திரு, பதி, படை, பத்தி, பட்டை, பருத்தி, கொடை, கொட்டை இவை போன்று சில சொற்கள் உருவாக்க முடியும். சொல்லுக்குள் சொல் பகுதி 20இல் நாம் பார்த்த இறுதியான வினாச்சொல் அம்மிக்குழவி. அதற்கான விடை அம்மிக்குழவி என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய புதிய சொற்கள் குவி, கும்மி, அம்மி, குழவி இவை போன்று சில புதிய சொற்கள் நாம் உருவாக்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை நீங்கள் கண்டுபிடித்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி 20 நிறைவடைந்தது. முதலில் வினாக்கள் கொடுக்கப்பட்டன. அதன் பிறகு ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளும் கொடுக்கப்பட்டன. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளின் ஒப்பிட்டு பார்த்திருப்பீர்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.